அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீது உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, இன்ஷா அல்லாஹ், உலக அழிவு நாள் எப்பொழுது, உலகம் எப்போ அழி அழிய போகுது அப்படின்னு அந்த செய்தியை வந்து நம்ம பல வருடங்களுக்கு முன்பாக கேட்டிருப்போம். கரெக்டாக ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாவது ஆண்டு பிறக்கும்போது உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு அதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ரெண்டாயிரம் ஆண்டு உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாந்தேதி இரவு பன்னிரெண்டு மணிக்கு இந்த உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்த்தா உலகம் அழியலை. அப்புறம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சொன்னாங்க, அது ரெண்டாயிரத்தி பதிமூணில் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சொன்னாங்க. ஒரு ஒரு திரைப்படம் கூட ஆங்கிலத்தில் எடுத்திருந்தாங்க, இங்கிலீஷ் பிக்சர் கூட வந்துருந்துச்சு. ஆனால் அந்த அவங்க சொன்ன டேட்டில் அந்த வருஷத்தில் கூட அந்த உலகம் அழியலை, உலகத்திலோட ஒரு பகுதி கூட அழியலை. அங்கங்கே பூகம்பம் ஏற்படுது, சுனாமி வருது, அதெல்லாம் ஓகே. ஆனால் உலகம் முழுசும் அழிகிற அந்த நாள் அப்படின்ற அந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது, இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றத நம்ம வந்து இப்போது நம்ம பைபிள் வசனங்கள் மூலமாகவும் திருக்குர்ஆன் வசனம், இறுதி வேதம் திருக்குர்ஆன் வசனங்கள் மூலமாகவும் நம்ம அறியலாம். இப்போ அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதாவது பைபிளில் புதிய ஏற்பாட்டில் மத்தேயுல இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் ஜீசஸ் கிரைஸ்ட் ஈசா மசீக் அலைஹி வஸலாத்து வஸலாம், அது இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய தூதரான இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறுவதாக, அவர்கள் மீது சாந்தி உண்டாவதாக அவர்கள் கூறுவதாக பைபிளில் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, மத்தேயுல இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் முப்பத்தி ஆறாவது வசனம், அந்த நாளையும் அந்த நாளிகைகளையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். பரலோகத்தில் உள்ள தூதர்கள்னா வானவர்கள், ஏஞ்சல்ஸ், இறைவனால் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் வானவர்கள். அந்த வானவர்களுக்கு கூட தெரியாது. அந்த மலக்குமார், அரபியில் ம மலக்குமார்னு சொல்லுவாங்க, தமிழில் வானவர்கள், இங்கிலீஷில் ஏஞ்சல்ஸ். அந்த ஏஞ்சல்ஸு கூட, அந்த மலக்குமார்கள், அந்த வானவர்கள் கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்டே எப்பொழுதும் தெரியாது. அப்படி என்ன இந்த செய்தியை சொல்வது யாருன்னா இறை இறைவனுடைய தூதர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. அந்த நாளையும் அந்த நாளிகைகளையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், அந்த வானவர்களுக்கும் தெரியாது. அதே அதே மாதிரி பைபிளில் புதிய ஏற்பாட்டில் மார்க்கில் பதிமூணாவது அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்ட வசனத்தை பாருங்க, அந்த செய்தியை பாருங்கள். அந்த நாளையும் அந்த நாளிகையையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதரும் அறியார்கள். இதில் இன்னொரு அடிஷனலாக இன்னொரு செய்தி சொல்கிறாங்க, குமாரனும் அறியார்.
குமாரனா மனுஷகுமாரன் தன்னை சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து தன்னை சொல்கிறாங்க மனுஷகுமாரன், சன் ஆஃப் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. குமாரன் அறியாது, எனக்கும் தெரியாது. இயேசு கிறிஸ்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த நாளையும் அந்த நாளிகையும், அந்த அந்த மறுமை நாள், ஜட்ஜ்மெண்ட் டே, நியாய தீர்ப்பு நாள், அல்லது இந்த உலகம் அழியக்கூடிய அந்த நாள், அந்த நாள், அந்த நே அந்த நாளிகை, அந்த காலத்தில் நாளிகை தான். இந்த காலத்தில் நிமிஷம் செகண்ட்லாம் சொல்கிறோம். அந்த காலத்தில் நாளிகை. அந்த நாளிகை, அந்த அந்த நேரத்தை அல்லாஹ் இறைவன் ஒருவனை தவிர, பிதாவாகிய தேவன் இறைவன் க கர்த்தர் அல்லது காட், அல்லது தமிழில் இறைவன், கடவுள், ஆண்டவன், தெலுங்கில் தேவுடு, கன்னடத்தில் தேவுடு, மலையாளத்தில் தெய்வம், இங்கிலீஷில் காடு, அதாவது பகவத்கீ இது சமஸ்கிருதத்தில் ஈஸ்வர், அரபி மொழியில் அல்லாஹ், சிங்களத்தில் தெய்யோ, எப்படி சொன்னாலும் அந்த ஒரே இறைவனை குறிக்கக்கூடிய பல மொழி வார்த்தைகள் தான் அது. இந்த அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அந்த நாளையும் அந்த நாளையையும் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் தூதரும் அறியார்கள், குமாரனும் அறியார். எனக்கும் தெரியாது. இயேசுவாகிய எனக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எப்போ வருதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு எந்த செய்தியை இப்போ பைபிளையும் நான் பார்த்தோம். இறுதி வேதம் திருக்குரான். திருக்குர்ஆனில் இறை இறைவன் சொல்லி காமிக்கிறான். பிதாகிய தேவன் அல்லாஹ்வே இறைவனே, காடே, அல்மைட்டி காடே நேரடியாக சொல்ல சொன்ன விஷயம் என்னென்னா, திருக்குர்ஆனில் ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் இறைவன் சொல்கிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர்கள் உம்மிடம் இறுதி தீர்ப்பு நாள் எப்பொழுது வரும் என்று வினவுகிறார்கள், கேட்கிறார்கள். நீர் கூறும் நபியே, முகமது நபியே, நீர் கூறும், அதன் அறிவு என் இறைவனிடத்தில் தான் இருக்கிறது, என்னை படைத்த இறைவனாகி அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அது வரும் நேரத்தை, அந்த நியாய ஜட்ஜ்மெண்ட் அல்லது கியாமத் நாள், அந்த மறுமை நாள் அல்லது உலக அழிவு நாள், அந்த வரும் நேரத்தை அவனை தவிர, அல்லாஹை தவிர வேறு எவரும் வெளிப்படுத்த இயலாது, முடியாது. அது வானங்களிலும் பூமியிலும் பெரும் பழுவான சம்பவமாக நிகழும். திடீரென அது உங்களிடம் வரும். அதை முற்றிலும் அறிந்து கொண்டவராக உம்மை கருதியே அவர்கள் உம்மை கேட்கிறார்கள். அந்த ம மற்ற மனிதர்கள்லாம் வந்து உம்மட்ட நபியாகி உம்மட்ட என்னுடைய இறுதி தூரான உம்மட்ட வந்து கேட்குறாங்க, அந்த நாள் எப்போ வரும், இந்த உலக அழிவு நாள் எப்பொழுது வரும்னு நீர் முற்றிலும் அறிந்து கொண்டவராக உம்மை கருதி அவர்கள் உம்மை கேட்கிறார்கள். அதன் அறிவு நிச்சயமாக அல்லாஹ்விடமே இருக்கின்றது. எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதனை அறிய மாட்டார்கள், அதை அறிய மாட்டார்கள் என்று கூறுகிறார்கள் அப்படின்னு திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. அதே திருக்குர்ஆனில் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இறைவனை சொல்லி காமிக்கிறான், இறுதி தீர்ப்பின் வேலைக்குரிய ஞானம் அவனுக்கு சொந்தமானது. பிதாகிய தேவன் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமானது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எப்பொழுது வரும்ன்ற அந்த ஞானம். இன்னும் அவன் அறியாமல் பழங்களில் எதுவும் அவற்றின் பாளைகளிலிருந்து வெளிப்படுவதில்லை. அவன் அறியாத எந்த பெண்ணும் சூழ் கொள்வதும் இல்லை, கர்ப்பமாவதும் இல்லை, பிரசவிப்பதும் இல்லை. இறுதி தீர்ப்புக்கான அந்நாளில் அவன் எனக்கு இணையாக்கப்பட்டவை எங்கே, இறைவனுக்கு அல்லாஹுக்கு இணையாக வணங்கி அந்த தெய்வங்கள் எங்கே என்று அவர்களிடம் கேட்பான். அப்பொழுது அவர்கள் எங்களில் எவருமே அவ்வாறு சாட்சி கூறுபவர் இல்லை என்று நாங்கள் உனக்கு அறிவித்து விடுகிறோம் என்று கூறுவார்கள். இது வந்து மறுமை நாள் என்ன நடக்கின்ற ஒரு செய்தியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருக்குர்ஆனில் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இறைவன் சொல்லி காமிக்கிறான், நபியே, மறுமையின் நேரத்தை பற்றி அது எப்பொழுது ஏற்படும் என்று அவர்கள் உம்மை கேட்கிறார்கள்.
அந்நேரத்தை பற்றி நீர் குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? உங்களுக்கு அதை பற்றி அது தெரியுமா? தெரியாதுன்னு சொல்லி சொல்லி காமிக்கிறான். அது திருக்குர்ஆனில் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி மூணாவது வசனத்தில் கேட்குறான். அது அதை அந்த நேரத்தை பற்றி நீர் குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது சொல்லிட்டு இறைவன் கேட்குறான். அதாவது அடுத்த வசனம் எழுபத்தி ஒம்பதில் நாற்பத்தி நாலாவது வசனம் சொல்லி சொல்லி காமிக்கிறான். அதன் முடிவெல்லாம் உம்முடைய இறைவனிடம் அல்லவா இருக்கிறது. உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க அது எப்போ வரும்னு. ஆனால் அதனுடைய முடிவெல்லாம் உம்முடைய இறைவன் அல்லாவிடம் அல்லவா இருக்கிறது. அந்த ஞா அப்படி எந்த செய்தியும் அல்லாஹ் வந்து எழுபத்தொம்பது அத்தியாயத்தில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வசனம் சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி திருக்குர்ஆனில் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் அறுபத்தி மூணாவது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். நியாய தீர்ப்புக்குரிய அவ்வேளையை பற்றி மக்கள் உம்மை கேட்கின்றனர். நபியே முகமது நபி அவர்களே, உம்மை வந்து மக்கள் வந்து கேட்குறாங்க. அதை பற்றிய ஞானம் அல்லாஹ்விடமே இருக்கிறது, பிதாவாகிய தேவன் இறைவனிடம்தான் இருக்கிறது என்று நீர் கூறுவீராக. அதை நீர் அறிவீரா? அது சமீபத்தில் வந்துவிடக்கூடும் என்று இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஆக அந்த ஜட்ஜ்மெண்ட் டே அல்லது நியாய தீர்ப்பு நாள் அல்லது இந்த உலக அழிவு நாள், அந்த கியாமத்து நாள் வந்து எப்பொழுது ஏற்படும், அந்த நேரம் எந்த நாள் எந்த நேரம் என்று படைத்த இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இயேசு கிறிஸ்துக்கும் இறை தூதர், கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய இறை தூதர்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவோ, ஆபிரகாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நோவா நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், மோசே மூசா அலைஹிஸ்ஸலாம், ஜீசஸ் கிரைஸ்ட் ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், இயேசு கிறிஸ்து அவர்கள், அதுக்கு ஒரு இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளிட்ட எந்த இறை தூதர்களுக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எப்பொழுது வரும்னு யாருக்கும் தெரியாது. சும்மா பேப்பரில் போடுறாங்க, அது அன்னைக்கு உலகம் அழிய போகுது, இன்றைக்கி உலகம் அழிய போகுதுன்னு. எப்போ அது நடந்துச்சா? நடக்கவே இல்லை. காரணம் என்னென்னா, இறைவனை தவிர வேறு யாருக்கும், அல்லாஹை தவிர வேறு யாருக்கும் அந்த ஞானம் கிடையாது என்பதை தெள்ள தெளிவாக வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பைபிள் பைபிள் வேதம் என்று கிறிஸ்தவ சகோதர சகோதரர்கள் நம்பி நம்பிக்கிற நம்புகிறார்கள். அந்த அந்த வேதத்திலையும் பைபிள்லையும் அந்த செய்தி சொல்லப்பட்டு வேதம் என்று நம்பப்படுகிற அந்த பைபிள்லையும் ஜீசஸ் கிரைஸ்டே சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, அந்த நாலேஜ் எனக்கு கிடையாது. அல்லாஹ் பிதாவாகிய தேவன் இறைவனை தவிர வேறு யாருக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டே எப்பொழுதும் தெரியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி குரான்லையும் இறைவன் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டு சொல்லியிருக்கேன். அதனால் யாராவது இந்த நாளில் வந்து உலக அழிவு நாள் வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம நம்ப வேண்டியதில்லை. ஏனென்றால் படைத்த இறைவனே சொல்லிட்டான், இறைவனுடைய தூதர்களும் அந்த தெளிவாக அந்த ஞானம் வந்து அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, இந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த இந்த செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த செய்தியை வந்து இதுமேல் யாராவது வந்து நம்மளை முட்டாளாக்க பார்த்தால் ஜட்ஜ்மெண்ட்டே வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வரும் முப்பதில் வரும்னு சொன்னால் நம்ம நம்ப வேண்டியதில்லை. இந்த செய்தியை சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.